நல்லா ரோலை உடைக்கும் போதே எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிரிப்ஸியாக ரோல் ரோலாக எப்படி சிக்கன் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சண்டேனாவே மேக்ஸிமம் எல்லாருமே வந்து சிக்கன் எடுப்போம். அப்போ சிக்கன் எடுக்கும்போது இந்த மாதிரி நீங்களும் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கனாக எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் ரோல் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. மாவு பிணையிறதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி, அவ்வளோதான் மாவு பிணையிறதுக்கு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான மசாலாவை பார்த்துடலாம். இப்போ வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பெரிய சைஸு. அதே போல் தக்காளி, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேப்சிகம், பூண்டு ஒரு 5-6 வெள்ளை பூண்டு இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சிக்கன் வதக்குறதுக்கு. இதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்துடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, அவ்வளோதான். இது கூடவே சிக்கன் வேக வைக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது தேவை. அதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி மாவு பிசைஞ்சு வச்சுருவோம். அப்போ தான் மாவு ஊறுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். அது கூட லைட்டாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக மாவு பிணையறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். செக்லாட்டினா கடலெண்ணெய். இப்போ தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிசைஞ்சுக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கு அடுப்பத்தை வச்சுக்குவோம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதோட போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு போட்டோன்னே ஒரு கரண்டி வச்சு கிண்டி விடணும். ஏன்னா அப்படியே கீழே வந்து உட்காந்துரும். அதனால் லைட்டாக கிண்டி விட்டுக்குவோம். இப்போ சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். அந்த சிக்கனை அது கூட சேர்த்துக்குவோம். இது ரெண்டையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருவோம்.
இப்போ இஞ்சி பூண்டு இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து சிக்கன் நம்ம தண்ணியே ஊற்றலை, அதில் இருக்க தண்ணியே இருந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக சிக்கனுக்கு உப்பு போட்டுக்குவோம். ஒரு அரை சிட்டிக்கு அளவு போடுவோம். அப்புறம் மசாலாலாம் உப்பு போடுவோம், சரியாக இருக்கும். நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ இருக்கிற தண்ணியை நல்லா சுண்டி சிக்கன் வேகட்டும். அதுக்கு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். இப்போதைக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இதுலேயே இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கனை திறந்து பார்ப்போம். பாருங்கள், இப்போ சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், அந்த இதில் இருக்க எண்ணெய். இப்போ பாருங்கள், சிக்கன்னு வெந்துருச்சுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுருவோம். சிக்கனை நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ கடாய் வச்சிட்டோம். கடாய் நல்லா சூடாகட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து சிக்கனை நல்லா வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக நல்லா உதுத்து எடுத்துக்குவோம். நல்லா சிக்கன் ஆறிடுச்சு. கையை வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கூட மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மூட்டில் போட்டு கூட எடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்குவோம். இப்போ நல்லா உதுத்து விட்டாச்சு. இப்போ கடாயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். செக்கிலாட்டின கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. சோம்புத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் அதை சேர்த்துக்குவோம். சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெள்ளைப்பூடு, அதை சேர்த்துக்குவோம். இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுவோம். வதங்கிடுச்சு. வெங்காயம் அது கூட சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளியும் சேர்த்து நல்லா ரெண்டையும் வதக்க வதக்குன்னு வதக்கிக்கணும். இது லைட்டாக வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். தக்காளி வெங்காயமும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் குடமிளகா அதையும் சேர்த்துக்குவோம்.
நம்ம வீட்டில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து கெடுதல் கிடையாது. நம்ம ஹோட்டலில் போய் எந்த எண்ணெயில் பொரிச்சாங்க எப்படி செஞ்சாங்கன்னு தெரியாது. இது மாதிரி என்னைக்காவது ஒரு நாளைக்கு வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கால் சிட்டிகை மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை உதுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். சிக்கன் ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சு. லைட்டாக அந்த பச்சை வாசம் மசாலா வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக பெரிய பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விடுங்க கரண்டியை வச்சு, நல்லா குட்டி குட்டியாக ஆயிரும். இது அப்படியும் சாப்பிட்லாம். இதுக்கு பேர் தான் சிக்கன் பொடி மாசு. இது அப்படியே நம்ம சாதத்துக்கு இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே நம்ம இப்போ ரோலில் ஸ்டஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கன் ஸ்டஃப்பு ரெடி ஆயிடுச்சு. பொடி மாசு பாருங்கள் நல்லா எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அடுத்து மைதா மாவை திரட்டி எடுத்துக்குவோம். இதை ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சிக்கன் வெந்ததை இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டோம். அது கூடவே மாவு திரட்டுறதுக்கு உதிரி மாவு எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு போட்டு இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கணும். இப்போ மாவு பாருங்கள் நல்லா பாஞ்சா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா புஃப்னு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டையாக உருட்டி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம மாவு எல்லாமே உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா திரட்டிக்குவோம். நான் இந்த மாதிரி இப்போ கிச்சனை நல்லா கிச்சன் டேபிளே போட்டு நல்லா திரட்ட போகிறேன். அப்போ தான் நல்லா நைஸாக திரட்ட முடியும். அதுக்காண்டி இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு உருண்டை போட்டு மாவு தூவிக்குவோம். நல்லா நல்லா இப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டிக்குவோம். நல்லா பரட்டி மாவில் நல்லா தேய்ச்சிட்டு இப்போ நல்லா உருட்டி எடுத்துக்குவோம்.
இப்போ நான் அடுப்பத்தை வச்சிட்டேன். கடாயில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக திரட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக இருந்தால் தான் நல்லா நமக்கு கிரிப்ஸியாக இருக்கும். அதுக்காண்டி இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் வடிவத்துக்கு கட் பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டு ரெண்டு சைடும். இதில் நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்க சிக்கனை எடுத்து வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு வச்சுட்டு இப்போ இந்த ரெண்டு சைடையும் உள்ளே மடக்கி விட்டுக்குவோம் நல்லா. அதே மாதிரி இந்த சைடும் இப்போ ரெண்டு சைடும் நல்லா மடக்கி விட்டோம். இப்போ இந்த ஓரத்தில் ரெண்டு ஓரத்துலேயும் இப்போ மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதை லைட்டாக அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்குவோம். இது ஏன் இப்படி மாவு வச்சுக்கோம்னா அப்போ தான் பிரியாமல் நமக்கு நல்லா ஒட்டி வரும். அதுக்காண்டி இப்போ இதை அப்படியே நல்லா நைஸாக உருட்டி எடுத்துக்குவோம். இப்போ இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம ரோல் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 2 கப் அளவுக்கு மாவு எடுத்தோம். இப்போ எனக்கு பாருங்கள் 9 ரோல் வந்திருக்கு. இப்போ எல்லாமே ரோல் பண்ணிட்டோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்குவோம். நமக்கு கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சாயிடுச்சு. அப்படியே கரண்டி வச்சு ஒரு திருப்பி திருப்பி விட்டுருவோம். நல்லா 4 பக்கமும் வேகணும். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துக்குவோம். நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் நல்லா ரோலை உடைக்கும் போதே எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா கிரிப்ஸியாக ரோல் ரோலாக எப்படி சிக்கன் பாருங்கள். சண்டேனாவே ஸ்பெஷல் தாங்க. அது இந்த மாதிரி சண்டேல இன்றைக்கி இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இது கூடவே நம்ம வீட்டில் சாஸ் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு சாஸ் ஊற்றி லைட்டாக தொட்டு சாப்பிட்லாம்.
எனக்கு பிடிச்ச சிக்கன் ரோல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்றேன். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சுமா, சுவையாக இருக்குமா, சூப்பராக. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக இப்படி சாப்பிட்றேன் வீட்டில் செஞ்சு. மித்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.